வணக்கம் உறவுகளே, நாம் கணவாயை உயிரிரை பயன்படுத்தி நாம் ஒரு அமோர் மீன் பிடிச்சிட்டோம். பாருங்கள், சின்ன சைஸ் அமோர் மீன் தான் இருந்தாலும் பரவாயில்லை. கணவாயும் அதில் தூண்டிலேருந்து கழிஞ்சு கீழே விழுந்துருச்சு. என்ன இருக்குது, கணவாயும் கக்கி விட்டுடுச்சு, அதுவும் வெளியில் வந்துருச்சு. பாருங்கள் உறவுகளே, நாம் உயிரிரை பயன்படுத்தின கணவாய் செத்துருச்சு. அப்புறமா நம்ம பிடிச்ச அமோர் மீனும் பக்கத்தில் தான் இருக்குது. பாருங்கள் உறவுகளே, கல்லுக்கு இடையில இருக்குது. நாம் அதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்க உறவுகளே, நாம் கணவாயை உயிரிரை பயன்படுத்தி நாம் பிடிச்ச அழுகை மீன் அருமை. நாம் அருமையாக பிடிச்சி உயிரிரை பிடிச்சி போட்ட இதுக்கு பிரயோஜனம் உண்டு. நல்லபடியாக ஒரு அமோர் மீன் கிடச்சிருக்கு. பாருங்க உறவுகளே, நாம் கடலில் தான் போட்டோம் தூண்டில். பாருங்கள், கடலில் போட்டு நாம் பிடிச்ச அழுகை மீன் நாம் இப்போ தான் பிடிச்சிருக்கோம் உறவுகளை. உயிரோடு இருக்குது. நாம் இதை கொண்டு போகலாம். ரொம்ப பெரிய மீனெல்லாம் இல்லை. நம்ம உறவுகள் யார் அது கேட்டாலும் கொடுத்துடலாம். இல்லைன்னா நாமளே இதை சமையல் பண்ணலாம். அருமையான சுவையான மீன் இது. ரொம்ப ரேர் அரிய வகை மீன் தான் இதுவும். ஓகே உறவுகளை, நாம் பிடிச்ச மீனை கொண்டு பிரிட்ஜில் வச்சிடலாம். நாம் ரொம்ப வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு அமோர் இணை தான் பிடிச்சிருக்கோம். இருந்தாலும் சின்னது தான், இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே ஓகே உறவுகளே, பாய்.